ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நான் அந்த வெளி வேலைக்கு போகிறத நம்ம வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். நமக்கு அந்த வெளி உணவுகளை ஏற்றுக்க மாட்டேங்குது, வெளி ட்ராவல் தூக்கம் கெட்டு வரதுனால நம்ம பாடி வந்து ஹீட் ஆகி ஒயிட் பேச்சஸ் ஆஃப் ரெட் பண்ணுதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணாங்கன்னா, சரி இனி வந்து நம்ம ஆன்லைன் மூலியமாகவே தேவையான ஐடி பிஸ்னஸ் நம்ம கற்று தரலாமா நண்பர்களுக்கு. அது மூலியமாக ஏதோ சின்ன வருமானமாக இருந்தாலும் அதை வச்சு ஹேண்டில் பண்ணிக்கலாம். மற்ற வா மாற்று கட்டமைப்பு இயற்கை சார்ந்த பொருட்கள் விற்கிறதுல நம்ம வந்து மறுபடியும் நம்மளுடைய கவனத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருந்தேன். ஆனால் அந்த ஸ்டேட்டஸ் பதிவு வச்சேன், இதுமாரி இதோட லாஸ்ட்டு பயணம் யாருக்கும் நான் வந்து வீடு தேடி வந்து நம்ம ஐடி பண்ணி ட்ரைனிங் கொடுக்க போகிறது கிடையாது. வேணுமா நம்மளை தேடி நீங்கள் வாங்க, இல்லைனா ஆன்லைன்லேயே நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிக்வஸ்ட் வச்சு, ப்ளீஸ் எனக்கு நான் ஒரு டைம் வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட பல டைம் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே பணத்தை போட்டு விட்டாங்க. போக்குவரத்து கட்டணம் பார்த்தா ஒரு வாரம் விடாமல் இப்போ வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்ம நம்ம சொன்ன அந்த வாக்குக்காக நம்ம எவ்வளோ தான் நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்போ நேரடியாக போய் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு நம்ம விட்டலாம். இன்றைக்கி வந்து அரியலூர் போகிறேன். அரியலூர்லேயே ரெண்டு ஐடி அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதன் பிறகு நம்ம காலை மாலை நம்ம லோக்கலில் மட்டும் எங்கேனாச்சும் போய் ஐடி பண்ணிக்கிட்டு நம்ம வெளி ட்ராவலை நம்ம விட்டுட்டு சுற்றுலா ட்ராவலாக மட்டும் நம்ம வருடத்துக்கு ஒரு ரெண்டு முறை மூணு முறை இயற்கை சார்ந்த பயணங்கள் மலை பயணங்களுக்கு நம்ம மேற்கொள்ளலாம். இப்போ நான் கிளம்பிட்டேன், டைம் ஆயிடுச்சு. ஏன்னா போயிட்டு வரத்துக்குள்ள நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆகிப்படுது, ஓகேங்களா. ஏன்னா அந்தளவுக்கு வில்லேஜுக்கு போகிறதாகுது. ஒரு மாவட்டம் போகிறது ஈஸி, ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் போய் சேர்ந்துறாங்க. ஆனால் அங்கேருந்து ஒரு வில்லேஜ் போய் அங்கே பஸ் வசதி இல்லாமல் மறுபடியும் வந்து சேர்றதுக்குள்ளார நைட் டைம் ஆயிடுது. இருந்தாலும் வருமானம் இருக்குது, ஆயிரரூபா வருமானம் இருக்குது நமக்கு. போக்குவரத்து சாப்பாடு இது எல்லாமே போக கூட நமக்கு ஒரு ஆயிரரூபா வருமானம் இருக்குது. ஒரு அஞ்சு நாள் வேலைக்கு போனால் கூட ஐயாயிரம், மாதம் இருபதாயிரம் சம்பாதிக்கலாம். ஆனால் நம்ம உடம்பு வந்து அந்தளவுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. லோக்கல்லேயே நம்ம வந்து அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் கொடுத்தா பெரிய அளவுக்கு இன்கம் வராது. ஆனால் நமக்கு பாடி வந்து ஹீட் ஆகாமல் தூக்கம் கெடாமல் நம்ம காலையில் மாலையில் போய் இந்த ஐடி பிஸ்னஸை கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லி ஐடியா. நண்பர்கள் யாராச்சும் நீங்கள் வீட்டிலேயே முடங்கி இருக்கிறீங்க, நல்ல ஒரு படிப்பு இருக்குது, திறமை இருக்குதுன்னா நமக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்தில் இந்த தொழில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இது விளம்பரத்துக்காக என்னோடய வாழ்வாதாரத்துக்காக நம்ம வந்து உங்களுக்கு நான் சொல்ல வரல. நம்ம வேஸ்ட்டாக இதை நினச்சி திங்க் பண்ணிக்கிட்டு ஒயிட் பேச்சஸையே நினச்சிக்கிட்டு இல்லாமல் நம்ம வேலையில் கவனம் செலுத்தும் போது நமக்கான ஒரு வருமானம் ஒரு சின்ன உதவியாக இருக்கும், ஒரு தெம்பாக இருக்கும். நம்ம நல்லது கெட்டதை வாங்கி சாப்பிட்லாம். அதுக்காக நீங்கள் அந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணணும். மாவட்ட ரீதியாக நீங்கள் என்னாட்டம் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராக கூட எடுத்து நீங்கள் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குறதாலும் ஓகே. இல்லை நீங்களே ஒரு கடை மாரி வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நெட் சென்டர் ஐடி தான் உங்களுக்கு எல்லாமே. நான் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரடியாக நம்மளை வந்து சந்திப்பீங்க, இயற்கை சார்ந்த பொருட்கள் வாங்க. அந்த டைமில் உங்களுக்கு எல்லாமே நான் கற்றுக் கொடுக்குறேன், ஓகேங்களா. அது வெண்புலிக்கான விழிப்புணர்வாகட்டும், நமக்கான வேலை வாய்ப்பாக இருக்கட்டும். ஏன்னா இது நமக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தொழில். நண்பர்கள் உங்கள் மூலிமா நான் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேன், உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகுங்க, ஓகேங்களா. நான் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேன். அதனால் இது ஒரு நல்ல ஒரு இன்கம், நல்ல ஒரு பிஸ்னஸ், நமக்கு நஷ்டம் இல்லாத ஒரு தொழில், ப்ளஸ் சேஃபான தொழில், வீட்டு தொழில், ஓகேங்களா. நான் வந்து அவுட்ரு போகிறேன்னா என்னை நம்பி பணம் போடுறாங்க. அங்கே ஊர் அங்கே உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எம்ப்ளாயிஸ் கூட நம்ப மாட்டேங்கிறாங்க, என்ன நம்புறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து ஒரு தொழில் செஞ்சால் அதில் உள்ள நேர்மைகள் வாயிலாக நம்மளை வந்து பின்தொடர்றாங்க. நம்ம நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சு தொழில் கற்றுக் கொடுக்குறாங்க, ஓகேங்களா. சரி, இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாம்.